இந்த அம்மா உங்க பொண்ணுகிட்ட எனக்கு கிச்சன்ல வேலை இருக்கு, நீ டிவி பார்த்துட்டுன்னு சொல்லிட்டு டிவியை போட்டு விட்டு போறாங்க. அந்த பொண்ணு கொஞ்ச நேரத்துல அழுதுகிட்டே வரா. என்னமாச்சுன்னு சொல்லிட்டு கேட்கும் போது எனக்கு ரொம்ப போர் அடிக்குதுன்னு சொல்றா. அதனால அந்த அம்மாவும் அந்த பொண்ணு கிச்சன்லயே உட்கார வைக்கிறாங்க. அவங்களும் சட்னி அரைக்கலாம்னு சொல்லிட்டு தக்காளி மிக்சியில போட்டு அந்த பொண்ணு மிக்சி ஆன் பண்ணி விட்டாரா. பார்த்தா சட்னி ஃபுல்லா அவங்க மூஞ்சில பட்டுருது. இந்த குட்டி பொண்ணோட சேட்டை நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கனால அவங்க அம்மாவுக்கு என்ன பண்றது தெரியாம அவங்க ஃப்ரெண்டு கிட்டே சொல்றாங்க. அப்பா அவங்க ஃப்ரெண்டும் சொல்றாங்க, சின்ன பிள்ளைங்களுக்கான ஸ்கூல் இருக்கு, நீ பேசாம பாப்பாவை அங்க சேர்த்து விட்டுரு, அவளுக்கு சுத்தமா டைமே இருக்காது, படிக்க ஸ்கூலுக்கு போகவுமே நேரம் சரியா இருக்குன்னு சொன்னதும் இது நல்ல ஐடியாவா இருக்கேன்னு சொல்லிட்டு அவங்க கணவர்கிட்டே சொல்லி அந்த பொண்ணை ஸ்கூலுக்கும் அனுப்பிச்சு வைக்கிறாங்க.
அலி
அந்த பொண்ணு ஸ்கூல் விட்டு வந்தது ரொம்ப சந்தோஷமா அந்த பொண்ணுகிட்டே சொல்றாங்க, நான் நிம்மதியா இருந்தேன்னு சொல்லிட்டு. அப்போ அந்த பொண்ணு ஒரு புக்கை எடுத்து அவங்க அம்மா கையிலையும் கொடுக்குறா.
டு
இது எதுக்கு என்கிட்ட கொடுக்குற, நீ போய் ஹோம்ஒர்க் பண்ண வேண்டியதானு சொல்லும் போது இந்த ஹோம்ஒர்க் உனக்கு தான் சொல்லிட்டு போயிடுறா. அடுத்த நாள் அந்த அம்மா அவங்க பொண்ணை பார்க்க வந்திருக்காங்க.
அடா
அப்ப அந்த பொண்ணுகிட்டே சொல்றாங்க, நான் பேத்திய ஊருக்கு ஒரு வாரம் கூட்டிட்டு போயிட்டு வருவான்னு சொல்லும் போது அந்த பொண்ணு ரொம்ப சந்தோஷமா அமுச்சு வைக்கிறா. என்னதான் பொண்ணு அமுச்சு வச்சாலும் பொண்ணோட ஞாபகம் இருந்துகிட்டே இருக்கு.
இரா
அவனால பொண்ணை பிரிஞ்சு இருக்கவே முடியல. கொஞ்சம் கொஞ்சமா அவனோட பொண்ணோட ஞாபகம் கொண்டுகிட்டே இருக்கு. அதான் அவங்க கணவரை பார்த்துட்டு இப்ப ரொம்ப ஃபீல் பண்றாளேன்னு சொல்லிட்டு அவங்க மாமியாருக்கும் கால் பண்ணி அவங்க பொண்ணையும் வர வச்சு அந்த பொண்ணுகிட்டையும் சேர்த்து வச்சிடுறாங்க.
அ.